வணக்கம். Arangar டிவியிலிருந்து நான் உங்கள் தர்ஷினி பிரியா. நாம் அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமானவரான திரு பழ கருப்பையா அவர்கள் அரசியலிலும் திரைப்படத்துறையிலும் மிக சிறப்பாக பங்காற்றி ஞானிகளின் வழிபாட்டில் மிகவும் ஈடுபாடு கொண்டு பட்டினத்தார் ஒரு பார்வை என்ற புத்தகத்தை எழுதியுள்ளார். மேலும் வள்ளலார், திருமூலர் போன்ற ஞானிகளின் வழிபாட்டில் ஈடுபாடு உள்ளதால் பன்முக திறமையுள்ள திரு பழ கருப்பையா அவர்கள் thuraiyur ongarakudil ஆசான் தவ திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளை நேரில் தரிசித்து ஆசி பெற வந்துள்ளார். இப்போது திரு பழ கருப்பையா அவர்கள் அவரது வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவம், மேலும் ongarakudil ஆசானை சந்தித்த பின் அவருக்கு ஏற்பட்ட மன மகிழ்ச்சியையும் நம்முடன் பகிர வருகிறார். வாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
ரொம்ப அன்பான இடம், பல பேர் புழங்குகின்ற இடம். இவ்வளவு தூய்மையாக இருந்து நான் பார்த்ததே இல்லை. வள்ளலாருடைய பணியை தலைமேற் சுமந்து செய்கின்றவர் நம்முடைய thuraiyur அடிகள் அவர்கள்தான். அந்த சைவ மடங்களெல்லாம் செய்யாத பணியை நம்முடைய thuraiyur அடிகள் மிகப்பெரிய அளவிற்கு செய்து வருகிறார். நான் இன்றைக்கு thuraiyur க்கு arumuga arangar என்று போற்றப்படுகின்ற thuraiyur அடிகளை பார்ப்பதற்காக இங்கே வந்தேன். நண்பகல் இங்கேயே உண்டேன். பிறகு அவரோடு சில வார்த்தைகள் உரையாடுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. முடிந்து இன்று மாலை சென்னை செல்கிறேன். என்னுடைய நண்பர் அருட்பிரகாசம் thuraiyur அடிகளுக்கு மிக அணுக்க தொண்டர். ஆகவே இவரை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார். வள்ளலாருடைய கொள்கைகளை நிலைநாட்ட வந்தவர் என்று அவர் சொல்லுவார். வள்ளலாரிடம் எனக்கு மிகப்பெரிய ஈடுபாடு இருபத்தைந்து வயதில் இருந்தே இருந்த காரணத்தினால் அவரோடு சேர்ந்து நம்முடைய thuraiyur அடிகளை பார்ப்பதற்காக நான் இங்கு வர நேரிட்டது. அவரே என்னை அழைத்து கொண்டு வந்தார். இங்கே வந்த பிறகு எல்லோரும் உறவினர்கள் போல் மிகுந்த சொந்தம் கொண்டாடினார்கள். ரொம்ப அன்பான இடம், பெரிய பெரிய கட்டிடங்கள், ராட்சச சமையல் பாத்திரங்கள், அதையெல்லாம் பார்க்கிற போது மனிதர்கள், பெண்கள் கையால் காய்கறிகளை வெட்டி தேங்காயை உரித்து இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்து நூறு இரநூறு பேருக்கு ஐநூறு பேருக்கு சாப்பாடு போடலாம். ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேருக்கு நாள்தோறும் சாப்பாடு நடக்கின்ற ஒரு இடத்தில் அவ்வளவையும் மிஷினை வைத்துத்தான் செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை இங்கு வந்து நான் தெரிந்து கொண்டேன். அது மட்டுமல்ல, பல பேர் புழங்குகின்ற இடம், ரெண்டு பேருக்கு மேல் ஒரு இடம் புழங்கப்பட்டால் அந்த இடம் தூய்மை குறைவாக ஆகிவிடும். பல பேர் புழங்குகின்ற இடம் இவ்வளவு தூய்மையாக இருந்து நான் பார்த்ததே இல்லை. சாப்பிடுகின்ற இடத்திலிருந்து சாப்பிட்ட தட்டுக்கள் வரையிலும் வைக்கப்பட்டிருக்கின்ற தூய்மையை பார்த்து வியந்தேன். இது அவருடைய நிர்வாக ஆற்றலை காட்டுகிறது. அவர் தவம் செய்கிறார், மனிதர்களுக்கு சோறடித்து அவருடைய பசி நீக்கம் செய்கிறார் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளவுக்கும் இடையே இவருக்கு ஏராளமான பேர் பணம் கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த காரியத்தை அவரால் செய்ய முடியாது. யாரையும் அவர் போய் விரும்பி கேட்பதில்லை. அவர்களாக வருகிறார்கள், அவர்களாக கொடுக்கிறார்கள். அவர்களுடைய பணம் முழுவதும் இருப்பு வைக்கப்படாமல் அன்னதானத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. காலையில் உணவு, நண்பகல் உணவு, மாலையில் கிராமங்களுக்கு உணவு என்று மூன்று வேளையும் உணவிடுவது என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. வள்ளலார் தான் அணையாத அடுப்பை உண்டாக்கினார். அன்றைக்கு அவர் மூட்டிய அந்த அடுப்பு தீ இன்றைக்கும் அணையாமல் சோறு வெந்து கொண்டே இருக்கிறது. வருகிறவர்கள் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார்கள். அத்தகைய அந்த பணியை தொடர்ந்து நம்முடைய arumuga arangar அவர்கள் செய்து வருகிறார்கள் என்பது ரொம்ப பெரிய வியத்தகு காரியம். அது என்னால் எண்ணி பார்க்க முடியவில்லை. வள்ளலாரையும் திருவள்ளுவரையும் ரொம்ப பெரிது போற்றுகிறார். மற்ற சித்தர்களையும் பட்டினத்தாரையும் பிறரையும் போற்றி எங்கு பார்த்தாலும் அவருடைய பாடல்கள் எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றன. இவர் எழுதிய புத்தகங்கள் ஏராளமாக தொண்டர்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்பதையெல்லாம் நான் பார்க்கின்றேன். மிகப்பெரிய கட்டிடம், மிகப்பெரிய சமையல், மிகப்பெரிய annadhanam, மிகப்பெரிய பணி. அந்த அளவுக்கு வள்ளலார் ஒரு காலத்தில் ஈர்த்திருக்கிறார். வள்ளலார் அவரை ஈர்த்தது போல என்னையும் கூட இருபத்தைந்து வயதில் ஈர்த்தார். அதனால் எல்லா வேளையும் புலால் சாப்பிடுகின்ற நான் புலால் உணவை விட்டேன். என்னுடைய துணைவியார் வாழ்க்கைப்பட்டு வந்த பிறகு புலால் உணவை தவிர்த்தார் என்பது மட்டுமல்ல, பட்டுச்சீலையும் கட்டுவதில்லை என்கின்ற அந்த கொள்கைக்கு எங்களுடைய குடும்பம் ஆட்பட்ட குடும்பம். ஆனால் இவையெல்லாம் சிறு அளவில் நடக்கின்றன. வள்ளலாருடைய பணியை தலைமேற் சுமந்து செய்கின்றவர் நம்முடைய thuraiyur அடிகள் அவர்கள்தான். அவரை நான் பார்த்தேன், பேசினேன். அவருடைய மலர்ந்த முகத்தை இப்பொழுதும் கூட நினைவிலே கொண்டிருக்கின்றேன். இது ரொம்ப பாராட்டுக்குரியது. பெரும்பாலும் இன்றைக்கு இருக்கிற சாமியார்கள் எல்லாம் கார்பரேட் சாமியார்களாக மாறிவிட்டார்கள். பெரும் பெரும் முதலாளிகள் பணம் கொடுக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, இவர்களே பணங்களை உண்டாக்குகிறார்கள். எத்தனை சாமியார்கள் கார்பரேட் சாமியார்களாக இருக்கிறார்கள். பிரம்மாண்டமான இடங்கள், அரசு இடங்களை வளைக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தொண்டு செய்வதற்காகவே நம்முடைய சைவ மடங்களெல்லாம் ஏராளமான நில புலங்களை உடைய மடங்கள், ரெண்டாயிரம் ஏக்கர், நாலாயிரம் ஏக்கர் என்று இருக்கின்ற அந்த சைவ மடங்களெல்லாம் செய்யாத பணியை நம்முடைய thuraiyur அடிகள் மிகப்பெரிய அளவிற்கு செய்து வருகிறார். இன்றைக்கும் கூட ரொம்ப இருப்பு வங்கியிலே குறைவாக இருக்கும் என்றும் அது வந்து கொண்டே இருக்கும், சோறு போட்டுக்கொண்டே இருப்பார்கள் என்பது போல ஒரு நிலைமை முப்பது ஆண்டுகளாக இந்த மடத்திலே இந்த அரங்கிலே செய்யப்பட்டு வருகிறது என்பது ரொம்பவும் பாராட்டுக்குரியது. வள்ளலார் தான் சைவத்தில் பெரிய புரட்சியை உண்டாக்கினார். நாம் நம்முடைய வினைகளிலிருந்து மீட்டுக் கொள்வதற்காக சிவனை வணங்குகிறோம் என்கின்ற நிலைக்கு மாறாக நமக்கு ஒரு சமூக உணர்வு வேண்டும் என்றும், நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்களெல்லாம் பசியால் வாடுகின்ற போது, நோயால் தவிக்கின்ற போது, வறுமையில் துவழுகின்ற போது நாம் நம்முடைய வினை மீட்பு ஒன்றை மட்டுமே குறியாக கொண்டு வாழ முடியாது என்கின்ற அடிப்படையிலே தான் சைவத்திலிருந்து பதி பசு பாசம் என்கின்ற மெய்யியல் கோட்பாடுகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, அவை குறைவானவை என்பது என்னுடைய கருத்தல்ல. மிகச்சிறந்த சிந்தனை சைவ சித்தாந்த சிந்தனை. ஆனால் அவற்றிலிருந்து விடுபட்டு தன்னை ஒட்டி வாழ்கிற மனிதர்களுக்கு பயன்பட வேண்டும் என்று நினைப்பது என்பது எளிதான ஒன்றில்லை. வள்ளலார் அதை சிந்தித்தார். சுற்றி வாழ்கிற மனிதர்களெல்லாம் பசியால் துயருகிறார்கள். அவர்களுடைய பசியை நீக்காமல் சுற்றிலும் உள்ள உயிர்களெல்லாம் துன்புறுகின்றன. அவர்களுக்கு அந்த உயிர்களுக்கு இரக்கம் காட்டாமல் நாம் நம்முடைய கடவுள் கோட்பாட்டால் என்ன பயன் என்கின்ற நிலைக்கு வள்ளலார் போனார். அதனாலே தான் பெரும் கொள்கையாக அவர் சொன்னார், உயிர் இரக்கம், உயிர் இரக்கம், புலால் உண்ணாமை என்பதை பசி நீக்கம், உயிர் இரக்கம் பசி நீக்கம் என்பதை என்ற இரண்டு கொள்கைகளையும் தலையாய கொள்கைகளாக வைத்தார். எல்லா உயிர்களிடமும் நாம் கருணை உடையவர்களாக இருப்போமே ஆனால், துன்புறுத்தாதவர்களாக இருப்போமே ஆனால், நாம் உயிர் மீது இரக்கம் காட்டுவது போல நாம் பிற பணிகளையும் சமூகத்திற்கு செய்யக்கூடிய நிலை இருக்குமே ஆனால் சமூகம் வாழும். இருக்கின்றவன் எல்லா மனித உயிர்களும் பிறப்பில் தோன்றி இறப்பில் முடிந்து விடுகின்றன. இடைப்பட்ட காலத்தில் தன்னை சுற்றி இருக்கின்றவர்களை பற்றி கருதாமல் வாழுகின்ற மனித வாழ்க்கை வீண் என்று வள்ளலாருக்கு தோன்றியது. அதனாலே தான் பசித்திரு என்று சொன்னார். வயிறு முழுக்க சாப்பிடுவதில் அவருக்கு உடன்பாடு இல்லை. வயிறு முழுக்க சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் இடம் வைத்திருக்க வேண்டும் என்பது அவருடைய கொள்கை. வயிற்றில் நாம் சாப்பிடுகின்ற உணவு போக மீதி கொஞ்சம் காலி இடம் இருக்க வேண்டும் என்று அவர் கருதினார். பசித்திரு, விழித்திரு, தனித்திரு என்று சொன்னார். தனித்திருப்பது மட்டும்தான் உங்களை நீங்கள் உள்நோக்கி பார்த்துக் கொள்வதற்கும் சுற்றியுள்ள உலகத்தை ஆழ்ந்து அதை சிந்திப்பதற்கும் தனித்திரு என்கின்ற கொள்கைதான் பயன்படும். ஆகவே விழித்திரு, தனித்திரு, பசித்திரு என்று சொன்னார். இவைதான் they are his slogans. அவை உலகத்தை பெரும் அளவுக்கு மாற்ற வேண்டிய அந்த மூல மந்திரங்கள் வள்ளலார் காலத்தில் பெரிய அளவுக்கு எடுபடவில்லை. வள்ளலார் காலத்தில் இவ்வளவு தூரம் தகவல்கள் பரிமாறப்படுகின்ற நிலையும் இல்லை. ஆகவே அவர் பெரிய அளவுக்கு போற்றப்பட்டார். அவரை கடவுள் என்று கூட போற்றினார்கள். அறியாத மக்கள் என்னை கடவுள் என்று கருதுகிறார்கள் என்று அவர்களுக்காக இரக்கப்படுகிறார். தன்னை ஒரு மனிதனாகவே கடைசி வரையிலும் காட்டிக்கொண்டார். எப்படி நபிகள் நாயகம் மிகப்பெரிய போதகராக இருந்தும் நான் எளிய மனிதன், இறப்பிற்கும் பிறப்பிற்கும் உட்பட்டவன் என்று சொன்னாரோ, அதுபோல வள்ளலாரும் தன்னை மனிதனாகவே கடைசி வரையிலும் காட்டிக்கொண்டார்.
ரொம்ப அடக்கம். தெரு திண்ணை மேல் கால் நீட்டவும் பயந்தேன், கைகளை வீசி நடப்பதை நாணி கைகளை கட்டியே நடந்தேன், மெய்யுற காட்ட வெறிவி வெண்துயிலால் மெய்யெல்லாம் ஐயகோ மறைத்தேன். வையமேல் பிறர்தம் கோலமும் நடையும் வண்ணமும் அண்ணலே சிறிதும் பையனான் ஊன்றி பார்த்ததே இல்லை பார்ப்பனேல் பயமிக படைப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். சிறிய தெய்வங்களை எல்லாம் வாயார வைகிறார். இந்த சிறிய தெய்வங்களுக்கெல்லாம் ஆடு மாடு பன்றி குக்கடங்கள் போன்ற உயிர்கள் பலியிடப்படுகின்றன. ஆகவே இவைதான் சிறு தெய்வங்களின் கோரிக்கை என்றால் இந்த சிறு தெய்வங்கள் கண்டனத்திற்குரியன என்று அஞ்சாமல் கடவுளை வாயார வைகின்ற அளவிற்கு அவர் உயிர்களின் மீது இரக்கம் கொண்டவராக இருந்தார். பலிக்கடா முதலிய உயிரை ஒளி உற கொண்டே போகவும் கண்டே புந்தி நொந்துள நடுக்குற்றேன், கலியுறு சிறிய தெய்வ வெங்கோயில் கண்ட காலத்திலும் பயந்தேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த வள்ளலாரால் நம்முடைய thuraiyur அடிகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறார் என்றால் அது அடுத்த தலைமுறைக்கு வள்ளலாருடைய கொள்கைகளை எடுத்து செல்வதற்காகத்தான். வடலூரில் எப்படி மூளாத அடுப்பு எரிந்து கொண்டே இருக்கிறதோ, அணையாத அடுப்பு எரிந்து கொண்டே இருக்கிறதோ, அதுபோல இங்கே துறையூரிலும் அணையாத அடுப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. அவர் ஏற்றி வைத்த சுடர் இங்கே ஒரு அறையிலே பேணி பாதுகாக்கப்படுகிறது. வள்ளலாரை நான் சொல்வது ஒன்றுமில்லை, வள்ளலார் சொன்னதை சொல்லுகிறேன், வள்ளுவர் சொன்னதை சொல்லுகிறேன், பட்டினத்தார் சொன்னதை சொல்லுகிறேன், ஞானிகள் சொன்னதை சொல்லுகிறேன், சித்தர்கள் சொன்னதை சொல்லுகிறேன் என்றுதான் இவர் பேசுகிறார் என்பது இவருடைய பெரிய அடக்கத்தை காட்டுகிறது. இருவேளை உணவு தன்னுடைய வாழ்வு, அதுபோக இறைவனை பற்றிய சிந்தனை, இதோடு தன்னுடைய வாழ்வு முடியட்டும் என்று கருதாமல் வள்ளலாரை போல சமூக உணர்வு கொண்டு நம்முடைய thuraiyur அடிகள் சிந்திப்பதும் செயல்படுவதும் உண்மையிலேயே ரொம்ப பாராட்டுக்குரியது. பல இடங்களில் கார்ப்பரேட் சாமியார்களை பார்த்து பார்த்து நொந்து போன நான் அதற்கு நேர் மாறாக thuraiyur பகுதி முழுவதிலும் உள்ள ஏராளமான கிராமங்கள் பயனுற இவர் வாழ்கிறார், பயனுற வாழ்வதற்கென்றே என்று வள்ளலார் சொல்வார். அந்த பயனுற வாழ்வதற்கு இவர் பயன்படுகிறார் என்பது ரொம்பவும் பெருமைக்குரியது, பாராட்டுக்குரியது. ஆகவே வெறும் கடவுள் நம்பிக்கை மட்டுமல்லாமல் நம்முடைய திருமந்திரமும் கூட சொல்லும், கடவுளுக்கு படைத்தால் கடவுளுக்கு போய் சேராது, கடவுளுடைய தொண்டர்களுக்கு படைத்தால் கடவுளுக்கு போய் சேரும் என்று திருமூலர் சொல்வார். அந்த திருமூலரின் மீது ஒரு பெரிய ஈடுபாடுடையவர். நான் இங்கே வந்து பார்த்து பெரிய வியப்பாக இருந்தது. நம்முடைய அருட்பிரகாசம் தொண்டாதி தொண்டர், அவரை நினைத்து மருகுகிறார். அவர்தான் எல்லாம் என்று நினைக்கின்ற தொண்டர் அவர். அவர் இடையறாது என்னிடம் இவரை பற்றி பேசி என்னை இங்கே அழைத்து வந்தார். ஒரு சிறந்த மகானை, ஒரு சிறந்த மனிதரை பார்க்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர் செய்கின்ற தொண்டு வள்ளலார் வழியிலே நீ நீடித்து நிற்கும், தமிழ் சமூகத்திற்கு பயன்படும். இறைவன் அவருக்கு துணை புரிவான்.
அவர்கள்தான் யாரையும் குறைவாக தாழ்வாக நினைக்காமல் பேதமாக நினைக்காமல் அவர்களை சமமாக நடத்துகின்ற மனிதர்கள் எம்பெருமான் வாழ்கின்ற இடம் என்று நான் தேர்ந்தேன். அவர்களுடைய திருவடிக்கு நான் ஏவல் செய்ய விழைந்தேன் என்று அவர் சொன்னார். புரட்டாசி மாதம் சாப்பிடாமல் இருந்தால் சொர்க்கத்திற்கு போகலாம் என்று சொன்னால், பன்னிரெண்டு மாதம் சாப்பிடாமல் இருந்தால் அங்கே அந்த இடம் உறுதி செய்யப்படுமே என்று சொன்னேன். என் தாயாரும் அதை ஏற்றுக்கொண்டு அவர்களும் புலால் உண்ணாமைக்கு வந்தார்கள். இது ஒரு தனி சாமியார் அவருடைய புகழ் அவருடைய பெருமை அதல்ல, இது ஒரு சமூக பணி. அவர் தன்னுடைய வாழ்வின் வாழ்வின் பயனை உணர்ந்தவர் நம்முடைய thuraiyur அடிகள். அதன் காரணமாக ஒரு சமூக பணியை முப்பது நாற்பது ஆண்டுகளாக சிறப்புற செய்து வருகிறார் என்பது ரொம்பவும் பாராட்டுக்குரியது. அதை வந்து ஒருவர் தன்னுடைய வாழ்க்கை பணியாக கொண்டு செய்கிறார் என்பது அந்த சோற்றை ஒரு அமுதமாக ஆக்கியது என்றுதான் சொல்ல வேண்டும்.